அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தனுசு ராசி என்பவர்களுக்கு குரோதி ஆண்டு தமிழ் வருட பலன்கள் காண்போம். ஞான ஒளி யூடியூப் சேனல் சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய குரோதி தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உலகெங்கிலும் உள்ள தனுசு ராசி அன்பர்கள், இந்த வருஷம் உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவான் ஆறாம் இடமான சத்ருஸ்தானத்திலே பயணம் செய்ய போகிறார். கிருத்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் இந்த 3 நட்சத்திரங்களில் சஞ்சாரம் செய்வார். சனி, ராகு, கேது 4 வருடகரங்களை வைத்து ஓராண்டு காலம் 12 மாத காலம் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. 2024 வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி முதல் 2025 வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி வரை ஓராண்டு காலம் 12 மாத காலம் குரோதி வருஷம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்க போகிறது. கோச்சாரத்திலே சனி பகவான் மிக பலமாக இருந்தால் பதவி, நல்ல வேலை, நல்ல தொழில் மிக சிறப்பாக அமைத்து கொள்ளலாம். ஒரு வேலையில் ஒரு கம்பெனியில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி சுய தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழிலும் நல்லா ஸ்ட்ராங்காக உறுதியாக தொழிலை நிலைநிறுத்தி கொள்ளலாம். மூன்றாவது வீட்டிலே குருபகான் நட்சத்திரத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். தைரியமாக எந்த ஒரு காரியங்களையும் முயற்சி செய்யலாம், முடிவெடுக்கலாம், உடனுக்குடன் வெற்றி பெறும். மூன்றாம் வீட்டிலே சனி அமர்ந்து ஒன்பதாம் வீட்டை வாரி செய்கிறார். தந்தை தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், தந்தையுடன் கூட்டாக சேர்ந்து தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த வருடம் சிறப்பான முன்னேற்றங்களை தனுசு ராசி அன்பர்கள் அமைத்து கொள்ளலாம். நான்காம் வீட்டிலே சுகஸ்தானத்திலே ராகு, சுகஸ்தானத்திலே ராகு பகவான் அமர்ந்திருக்கும் போது வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம் இந்த மாதிரியான விஷயங்களில் சில சில விரயங்கள் வரும். ஒரு சிலர் வீட்டை விட்டு வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் அங்கே போய் வேலை பார்த்து சம்பாதிக்கக்கூடிய நிலையும் தனுசு ராசி என்பவர்களுக்கு உண்டு.
உபஜயஸ்தானமான ஆறாம் வீட்டில் சத்ருஸ்தானத்தில் இந்த வருடம் முழுவதும் குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி முதல் குரு பகவான் வந்து தனுசு ராசிக்கு ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்வார். சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில், சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில், செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். முதல் 4 மாத காலம் தனுசு ராசி என்பவர்களுக்கு இப்போ எப்படி இருக்கிறதோ, இப்போ எந்த அளவு வருமானம் வருகிறதோ அதே நிலை நீடிக்கும். ஏன்னா பாக்கியாதிபதி சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். சகல பாக்கியங்களை அனுபவிக்கலாம். திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், நல்ல வேலை, நல்ல தொழில், அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன், விரும்பிய இடத்திற்கு இடம் மாற்றம். இப்படி வந்து சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது முதல் 4 மாத காலம் விரும்பிய மாற்றங்கள் உண்டு. பிறகு 8 மாத காலம் சந்திரன் செவ்வாய் நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தனுசு ராசி என்பவர்களுக்கு உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் வரும். பகையாளி எதிரிகள் தொந்தரவுகள் வரும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடியவர்களிடம், அண்டை அயலான் பக்கத்து காட்டுக்காரர்களிடம் கொஞ்சம் கவனமாக பக்குவமாக இருக்கணும். சண்டை சச்சரவுகள் வரும், அடிதடி பிரச்சனை வரும், கோர்ட்டு கேஸுன்னு போகக்கூடிய நிலை தனுசு ராசி என்பவர்களுக்கு முதல் 4 மாத காலத்திற்கு பிறகு உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா அஷ்டமாதிபதி சந்திரபகவானுடைய நட்சத்திரத்தில் ராசிக்கும் சுகஸ்தானத்திற்கும் அதிபதியான குரு ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது மறைமுக எதிர்ப்புகள் கொஞ்சம் கூடுதலாக வரும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கீழே விழுந்து கை காலில் அடிபட்டு மருத்துவ செலவுகள் அதிகமாக வரும். இந்த ஆண்டை பொறுத்தவரை ஆறாம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது முதல் 4 மாத காலம் உங்களுக்கு அற்புதம், ஒரு நல்ல நிலையை ஏற்படுத்தி கொள்ளலாம். நல்ல வேலை, நல்ல தொழிலை அமைத்து கொள்ளலாம். நல்ல வருமானத்திற்குண்டான வழியை தேடிக்கொள்ளலாம். அதன் பிறகு 8 மாத காலம் நீங்கள் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக சூதானமாக தனுசு ராசி என்பவர்கள் நடந்து கொள்ள வேண்டும். குருபகவான் ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது 3 பாரிகளால் 3 வீடுகளை பாரி செய்கிறார். இரண்டாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது குடும்ப நபர்களுக்கு சுபிட்சம், தனம், வாக்கு, குடும்பம் சிறப்பாக தான் இருக்கிறது. எப்பாடுபட்டாவது கொடுத்த வாக்கை காப்பாற்றி விடுவீர்கள். குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை விரயஸ்தானத்தின் மேல் விழுகிறது. வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் வாய்ப்புகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு அமையும். ஏன்னா குடும்பஸ்தானாதிபதி மூன்றாம் வீட்டில் அமர்ந்து விரயத்தை பாரி செய்யும்போது வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் முயற்சி செய்யுங்க. வெளிநாடு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். 12வது வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது சில பேர் கடன் கட்டலாம். விரயச் செலவுகள் சுப விரயச் செலவாக மாற்றிக்கொள்ளலாம். குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டின் மேல் விழுகிறது. அங்கே வந்து கேது அமர்ந்திருக்கிறார். முதல் 4 மாத காலம் தொழில் வேலை நன்றாகவே இருக்கும். அதன் பிறகு அஷ்டமாதிபதி சந்திரபகவானுடைய நட்சத்திரத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சில நஷ்டங்கள், விரயங்கள் ஏற்படும். அப்போல்லாம் கொஞ்சம் நீங்கள் பார்த்து தான் வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். சென்னாக பாம்பு கேது பகவான் 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். 10இலே கேது பகவான் வரும்போது தொழில் வேலையில் சில இடைஞ்சல்களை ஏற்படுத்தி விடுவார். 4 மாதங்களுக்கு பிறகு தனுசு ராசி என்பவர்கள் தொழில் வேலையில் கொஞ்சம் கவனமாக, கண்ணு கருத்துமாக, கணக்கு வழக்கில் கணக்காக இருக்க வேண்டும். குரோதி வருஷம் ஆவணி மாதம் முதல் பிற்பாதி 8 மாத காலம் குருபகவான் சந்திர நட்சத்திரத்திலும் செவ்வாய் நட்சத்திரத்திலும் சஞ்சாரம் செய்யும்போது கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு, பிரிவு பிரச்சனையை ஏற்படுத்துவார். உடன் பிறந்தவர்களிடம் அண்ணன் தம்பி, உடன் பிறந்தவர்களிடம் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் தனுசு ராசி அன்பர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி உறவினர்களிடமும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆறாம் வீட்டிலே குருபகவான் வரும்போது நெருங்கிய நண்பரே உங்களை ஏமாற்றி விடுவார். சேர்வார் சேர்க்கை சரியில்லைன்னா நீங்கள் கோர்ட்டு கேஸு, வழக்கு, வெள்ளங்கம் இப்படி வந்து அலையக்கூடிய நிலையம் பிற்பாதி 8 மாத காலம் தனுசு ராசி என்பதற்கு ஏற்பட்டுவிடும். சேர்வார் சேர்க்கை சரியில்லாதவர்கள் இப்போவே கழட்டி விடுவது தனுசு ராசி என்பதற்கு நல்லது. பன்றியுடன் சேர்ந்த கன்று போல் உங்களுடைய நிலை மாறிவிடும். சேர்வார் சேர்க்கை சரியில்லைன்னா பிரச்சனையை அனுபவிக்கக்கூடிய நிலை வந்துடும். அகுமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்கக்கூடிய நிலையம் பிற்பாதி 8 மாத காலம் ராசிநாதன் குரு ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது ஏற்படுத்தி விடுவார். கொஞ்சம் பார்த்து பக்குவமாக தனுசு ராசி அன்பர்கள் நடந்து கொள்ள வேண்டும். குரோதி வருஷத்தை பொறுத்தவரை சனி பகவான் உங்களுக்கு பலமாக இருக்கிறார். ராகு நட்சத்திரத்திலும் குரு நட்சத்திரத்திலும் சஞ்சாரம் செய்வார். ராகு பகவான் நான்காம் வீட்டிலே அமர்ந்திருக்கும் போது ஒரு சிலர் வீடு கட்டலாம். கடன் காட்சி வாங்கி வீடு கட்டாதீர்கள். இருக்கின்ற பணத்திற்கு தகுந்த மாதிரி செயல்படுங்க. 1 கோடி செலவு பண்ணி வீடு கட்டுறதை விட்டு 5 கோடி கடன் வாங்கி வீடு கட்டுறேன் அப்படின்னு கடனை சுமத்தி கொள்ளாதீர்கள். ஏன்னா கடன் ஸ்தானமான 6ஆம் வீட்டில்தான் சுகஸ்தானாதிபதி சஞ்சாரம் செய்கிறார். சொத்து விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இந்த குரோதி வருஷம் தனுசு ராசி என்பதற்கு ஏற்பட்டுவிடும். அதனால் இருப்பதை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். நீங்கள் பெருமானம் சம்பாதிக்கலனாலும் பரவாயில்ல, இருப்பதை விரயம் செய்யாமல் சொத்துக்களை பாதுகாத்து கொள்வது தனுசு ராசி என்பதற்கு நல்லது. குரோதி வருஷம் ராசிக்கும் நட்சத்திரத்திற்கும் கந்தாய பலன் பதிவிட்டுள்ளோம். தேவைப்படுவோர் பார்த்து பயன்பெறுங்கள். அவரவர் பிறந்த நட்சத்திர அடிப்படையில் இந்த வருட கந்தாய பலன் 1%க்கும் கீழே குறையாமல் இருந்துச்சுன்னா நம்ம தைரியமாக முயற்சி செய்யலாம். தைரியமாக எந்த ஒரு முடிவும் எடுக்கலாம். 1%க்கு கீழே கந்தாய பலன் குறைஞ்சிச்சின்னா வருடத்திற்கு முழுவதும் முக்கந்தாயம் இருந்துச்சுன்னா அந்த வருடம் எப்படியும் பெருமானம் சம்பாதிக்கலாம். ஒரு இடத்துலனாச்சும் முக்கந்தாயத்தில் முதல் 4 மாதமோ பிற்பாதி 4 மாத காலமோ 0 இருந்துச்சுன்னா நம்மளை விரயத்தில் கொண்டு போய் விட்டுரும். தனுசு ராசி என்பர்கள் அறிந்து புரிந்து செயல்படுங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.